அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் மாரிசெல்வி.
என் பெயர் ஆதிஸ்ரீ.
வகுப்பு ஐந்து,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம். கல்வி செல்வமும் பொருள் செல்வமும் மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள் இருவரும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பற்றி பேசிக்கொண்டு பள்ளிக்கு செல்கிறார்கள். அப்போது தமிழரசி தன் தோழியிடம் நேற்று கல்வி செல்வமும் பொருள் செல்வமும் என்ற தலைப்பில் நடந்த கலந்துரையாடலை கணினியில் பார்த்து கொண்டிருந்தேன் என்று கூறினாள்.
மலர்விழி, அப்படியா தமிழரசி, வா போய்க்கொண்டே பேசலாம்.
தமிழரசி, கல்வி செல்வமா பொருள் செல்வமா எது சிறந்தது என நீ நினைக்கிறாய்?
மலர்விழி, நான் கல்வி செல்வம்தான் சிறந்தது என்று கூறுவேன்.
தமிழரசி, அது எப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய்?
மலர்விழி, கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். கல்வி கற்காதவர் களர் நிலத்திற்கு ஒப்பாவார் என்று பாரதிதாசன் கூறியிருக்கிறார்.
தமிழரசி, திருவள்ளுவர் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று கூறியிருக்கிறார். பொருள் செல்வம் இல்லை என்றால் நமது அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டுமல்லவா?
மலர்விழி, பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழிதான். ஆனால் பணம் பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர். பொருள் செல்வம் நிலையில்லாது. பொருள் செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது, கள்வர்கள் கவர்ந்து செல்லக்கூடியது. கல்வி செல்வமே பயன் தருவது என்றும் அழியாதது.
தமிழரசி, பணமின்றி எப்படி வாழ்வது?
மலர்விழி, கற்ற கல்வியால் பணம் ஈட்டவும் முடியும், வாழ்க்கையில் உயரவும் முடியும். கல்வி வளர்ச்சிதான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம்.
தமிழரசி, புதுமைகளை கண்டறியவும் பண பணம் தேவைப்படும் அல்லவா?
மலர்விழி, ஆம். ஆனால் கல்வியால் அறிவு வளர்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிய முடிகிறது, நல்வழியில் வாழ முடிகிறது.
தமிழரசி, கல்வி இன்றியமையாததுதான், ஆனால் பொருள் செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா?
விவாதம் இப்படியே நீண்டு கொண்டிருந்தது. பள்ளி வந்து விட்டனர். இருவரும் தமிழாசிரியரை சந்தித்து இது குறித்து பேசினர். தமிழாசிரியர்,
மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளி பெற செய்வது கல்வி. கல்வியறிவை நாம் இளமையிலே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக் கூடாது.
மலர்விழி, ஐயா, கல்வியின் சிறப்பு புரிகிறது. ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டுமல்லவா?
தமிழாசிரியர்: ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என எல்லாம். பொருள் வெற்றி தரும், பொறுமை தரும். அவை மட்டுமா? உயர்கல்வி பெறும் வாய்ப்பை தரும். இல்லாரை எல்லாரும் வெல்லுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். பொருள் உரியதாக தேவை. ஆனால் நம்மை மேம்படு மேம்படுவது மேன்மைப்படுத்துவது கல்வி என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
தமிழரசி தமிழரசி மலர்விழி.
உண்மைதான் ஐயா. கல்வியும் பொருளும் நம் வாழ்வு வளம் பெற உதவும் என்பதை புரிந்து கொண்டோம். நன்றி.